சந்தோஷம்.
மச்சான் ஸ்கூலுக்கு பிகிர் வந்துக்குதுடா.
ஓய் ஓய்
ஓய் ஒல்லியாக்கு தேதி எடுத்து.
மச்சான் குண்டா கிட்ட இருந்துடா.
ஐயோ மாத்தா ரேஷன் கடை என்ன பாராட்டுக்கு எடுப்பாடா, நீயே ஊத்திக்கறாப்பா.
பரவாயில்ல போடா.
ஓய் மச்சான் எங்க ஆளு எனக்கு வாய் சிரிக்கிறா. ஓய் வாத்தா எனக்கு வீடு வாச்சுரா.
என்ன வாய் என்ன சொல்றா?
நம்ம பர்சனாலிட்டி அது வேற என்ன பண்றியா?
ஐயோ ஐயோ
ஓய் ஒல்லியாக்கு தேதி வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
மச்சான் இல்லடா வாய்.
ஓய் வந்துருக்கும் வாய்.
மச்சான் இல்லடா.
மச்சான் இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது வந்துருக்கும்.
வாய் நான் ஆளை பார்த்தேன்னா கண்டுபிடிப்பேன்.
ஏய் மாத்தா நாலு கடை கரும்பு பண்ணிண்டா.
மொத்தம் 2 மூட்டை மாங்காய் பஞ்சம்.
ஏய் குத்து மலையாட்ட பண்ணிண்டா.
மொத்தம் 2 கடை கம்.
மாத்தா
உம்மா பெரிய ஆச்சுங்கிறா.
நிறுத்துங்க. என்ன வந்துச்சுன்னா வரலன்னு வந்துரு.
என்ன பத்தி தட்டு விடுறாடி
பார் சார், ஒல்லியாக்குது அந்த பொண்ணு வயசுக்கு வந்துச்சுன்னா வரலன்றா சார்.
தலைமலையே போடுறவன் என்ன ஆராய்ச்சி தெரியல.
சனினே,
மா வந்துட்டு தானே.
ஐயே இதெல்லாம் கூட கேட்ப ஒரு ஆம்பளை
ஏய் சீ சனினே,
ஏய் வந்த வரல சொல்லிட்டு பாயா.
புள்ள
என்ன சொன்னா தினத்தந்தி பேப்பர்ல போட்டுறாங்க.
மூஞ்ச பாரு உனக்கு சனி நல்லா.
ஐயே மச்சான் பேசிக்கிட்டே இருக்கும்போது சைட்ல பார்த்து சிரிக்கிறா.
தினத்தந்தி பேப்பரே நீ தான்டா. அழகுடா.
ஓய் ஐயோ இந்த கடவுள் ஏன் தான் என்ன இவ்வளவு அழகா பச்சானே தெரியல. ஓய் எனக்கு அப்படியே வெக்க வெக்கமா வருது மச்சான்.
ஐயோ ரொம்ப அழகுதான், நீ வாயை மூட்டை ஒழுகுது பாரு.
பட்டாம்பூச்சிடி ஏன் பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி பல பலனு மின்னும் பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவி காக்கவா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
இதுல ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருப்பட போறேன். பாட்டு என்ன வாழ்த்தீங்க? பாட்டு
உங்க அம்மா டேய் பாட்டு பாடினா எப்படி பாடணும்? லேட்டஸ்ட் பாட்டு நியூ சாங்ஸா பாடணும். அப்பதான் பிகர் நம்ம அடியில வியும். மற்ற பட்டாம்பூச்சி கரப்பாம்பூச்சி இல்ல ஒரு பாட்டு.
ஏய் மத்தா யாரு எதுக்கு அசிங்க பத்தா?
நீ என்ன பண்ண பாட்டு பாடணும். இப்ப எங்க ஆள் எப்படி மடி இருக்கிறா பாக்குறியா? சக்கலக்கா பேபி சக்கலக்கா பேபி லவ் பண்ண தோணலையா.
அடி வாங்க தோணலையா?
மச்சான்
அம்மா உன் பேர் என்னம்மா?
சார் கோகிலாவதி என் பேரு, இருந்தாலும் வீட்டுல செல்லமா என்ன சாந்தின்னு கூப்பிடுவாங்க.
சாந்தி போடுவாங்களா?
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நானடி சாந்தி சாந்தி என் சாந்தி.
மச்சான் உங்க தொட்டு காட்டுறா.
எங்க வாழ்து சாந்தி?
சார் சொல்லிட்டாடி சார், நேரம் மூச்சு பண்ணா போயிருக்கான்.
ஏன் பாட்டு என்ன வாழ்துங்க?
லேடிஸ்க்கெல்லாம் சிரிக்கிறாங்க, எவ்வளவு அவமானமா போய் தெரியுமா?
சிரிக்கிட்டே உனக்கு அசிங்கமா
என்னை பத்தி அந்த பாப்பா என்ன நினைக்கும்?
எல்லாம் பொறுக்கி நினைக்கும். உன் பேர் என்னம்மா?
சார் என்னுடைய பேரு சத்யா சார்.
சத்யாவை தேடி நானும் ஒரு வாரம் போனோம்.
போ ராஜா போவே, சத்யா தேடி போவாத, நல்ல வேலை பார்த்து போ.
இருக்கிற வேலையை போச்சு.
அம்மா வாங்க உட்காரும்மா.
மச்சான் எங்க ஆளுக்கு எனக்கும் ஒரு பொருத்தம்டா, ரெண்டு பேருக்கும் பல்லு எடுப்பாக்குது மச்சான்.
என்ன மச்சான்?
கரெக்டா புடிச்ச மாதிரி பாயிட்டேன்.
ஓ எங்க ஆளு கண்ணு தோல் உச்சின்னு வந்துக்கிறா போல மச்சான்.
பார்த்தா இப்பவே கண்ணு சாலேஸ்வர கல்யாணம் பண்ணிக்கின்னு கோயம்பு வைனா என்ன கோயம்பு வைக்குமா?
கண்ணு தெரியாத தலையும் கிடக்கண்டா நானு.
உக்காருங்கம்மா, உக்காருங்க,
மூஞ்ச பாரு.
சார் இங்க பாருங்க, Don't touch.
உக்காருமா.
ஏய் ஏற கைய. ஏய் தண்ணி பிடிச்ச நான் வர்றேன், தள்ளி உட்கார்றேன், தள்ளி உட்கார்றேன் மேல.
மேலெல்லாம் கை வைக்க கூடாது, உத வாங்குவேன்.
உம்மால பக்கத்துல உட்காருடி, அப்பதான் இங்கிலீஷ் எல்லாம் கத்து தருவேன் நானு.
உன் இங்கிலீஷ் எனக்கு வேணாம்டா.
ஈ கோகனஸ் இங்கிலீஷ் தெரியுமா உங்களுக்கு?
கோகனஸ்லாம் எனக்கு தெரியாதடா.
Door lock, door lock. Sit down please, sit down please, come on.
அடி வாங்க.
ஏய் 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 பொதுகா, லேடிஸ் மேலாம் கை வைக்க கூடாது.
Shut up your
எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது தெரியுமா?
sorry மச்சான்.
யாருக்கும் யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
ஐயா டேய் டேய், அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
என்ன சார்?
தள்ளி உட்கார.
சார் அங்க கொலை பழகு சார்.
நீயோ ஒரு குழவிதான், தள்ளி உட்காருங்க.
தள்ளி தான் உட்கார சார்.
அரே தள்ளி மேல உட்கார பாரு.
டேய் தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா, டேய் தள்ளி உட்கார்றா.
சார் தள்ளி தான் உட்கார சார். தள்ளி தான் உட்கார சார். என்ன சார் 43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர் 10 பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா இருக்க மாட்டாங்க. என்ன சார்?
அதுக்கு பெண் பிள்ளை மேல ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பண்ணிட்டாங்க? பேராட்சி எடுத்துக்கினாங்களாப்பா?
என்ன வேலை இது?
ஆ என்னடியா?
ஏய் தள்ளி உட்காரு.
என்ன ஏன் இல்ல?
அறிவில உனக்கு புத்தி இல்ல.
ஐயா ஆ என்னம்மா?
ஆண்களுக்கு தனி வரிசை, பெண்களுக்கு தனி வரிசை. உன் இடத்துல நீ உட்கார வேண்டியதானே, எதுக்கு என் இடத்துல உட்காரு?
எப்பா இது கைப்படாத ரோஜா பழுக்குதுடா. மேலே ஏறி உக்காயிட்டாங்களா? கருப்பு கெட்டு போச்சா? அவ்வளவு கவுரு இருக்கிற மோத்தா வீட்டுல இருக்காங்க.
ஐயோ
இங்கே வந்தா
ஐயோ
டேய் டேய் டேய், என்னடா செய்யற?
அவ்வளவு கவுரு இருக்கிறவங்க ஆட்டால பள்ளிக்கூடம் கட்டி விட சொல்லிட்டா
டேய்
ஏன்டா
சும்மா பேசுகிறேன்.
தள்ளி உட்கார்றா.
எங்க அம்மாக்கு நான் தலையெழுத்தா?
ஏ மச்சான் உன் ஆளு என்கிட்ட பேசாதுன்னு சொல்றான்.
எங்க தானே நாங்க எங்கிட்ட உங்க அம்மா
ஏய் அடி வாங்குவே நீ.
டேய் டேய், ஒழுக்கமா இருக்கிற வார்த்தை தான்.
தடி பையா.
இல்ல நான் இங்க
டேய்
என் ஆள் பேசுறாடா உன்கிட்ட.
நான் பாத்துக்கிறேன்.
மறிகொழுந்து, உங்க நண்பர் வந்திருக்கா, என்ன கேளு.
என்ன மச்சான்
ஓய் என்ன
வா.
என்ன பிசுக்கா பிசுக்கான்னு முக்கிறானே.
ராஜா, அம்மா சாத்தி.
சார் சொல்லுங்க சார்.
ஏய் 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 ஏடி ஏய்டா?
ஏய் உனக்கு தான் அறிவில்லை, மரியாதைனா என்னன்னு தெரியாது.
என்ன என்ன?
நாங்களாம் பெரிய இடத்து பிள்ளைங்க, பெரியவங்க கூப்பிட்டாங்கன்னா எந்திரிச்சு பதில் சொல்லணும்.
ஐயா மச்சான் எனக்கு வாத்தியார் கூப்பிட்டு நம்ம எழுதி மரியாதை கொடுத்துக்கிறோம்.
ஓ
நல்லா இருக்கிற பசங்களா கெத்துறா போச்சுறாவா?
டேய் டேய், நீங்க தான் கெடுக்கிறீங்க சரியா?
என்ன சார்? ஆ சரி சார்.
பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா. பணிவு இருந்தால் தான் வாழ்க்கையில உயர்வு வரும் சரியா?
வர வர.
ஏய் மொத்த சுரத் உங்க அம்மா டேய் மொத்த உன் ஆளு மட்டும் சைட் அடி, எங்க ஆள் சைட் அடிச்சு நாங்க ரே இங்க முத்தம் கொடுத்து நாங்க நீ என்ன உம்முன்றா பல்லு வச்சீங்கன்னா இங்க நாருண்டா தெரியுமா? ஐயோ
டேய் பையா, ஈயன் நாங்க வாழுது.
I love you.
ஏய் யாருக்கு யாருக்கு லவ்யா?
டேய் பள்ளிக்கூடம்
I love you.
ஏய் மேல கை வைக்காதடா.
என்ன என்னது
ஏய்
ஏய் மச்சான் எது பண்ணாலும் பப்ளிக்கா பண்ணாதடா, சீக்கிரட்டா பண்ண செட்டனா
எப்படி பண்றோம்? ஏய் ஒன்னு சொல்ற கேட்டுங்க, மாணவர் எல்லாம் படிக்க போனா அந்த வேலையை மட்டும் பார்க்கணும் சரியா?
பூரா விட்டு தட்டு கடை வாங்கி அனுக்கிறேன் சார்.
நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய வயசும் இடமும் பள்ளிக்கூடம் ஒரு கடவுளுக்கு சமம்.
அந்த
இங்க ஒழுங்கா இருந்தாதான் வாழ்க்கையில உருப்பட முடியும்.
வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதுக்கு தான் பண்ணிக்கிறேன் சார்.
உதவாங்க. நமது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா மதிப்புக்குரிய லட்சுமி பாலனா, லட்சுமி பால அந்த அன்புள்ளங்கள், இன்னும் மதிப்புக்குரிய அந்த அன்புள்ளங்கள் நமது எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி 50 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மற்றும் இங்கே சிறப்பான இந்த பள்ளிக்கூடம் காமெடி, ஏன்னா இன்னைக்கு யூடியூப்ல கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கும் இந்த காமெடியில நல்ல பெயர் வாங்கி கொண்டிருக்கும் எங்களுடைய அண்ணன் ரமேஷ் அவர்களை பாராட்டு ரூபாய் 50 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாவாடை எடுத்துக்கோ ஒண்ணு போ.
சார் எது கூப்பிட்டீங்க சார்?
அம்மா சாந்தி, இன்னைக்கு முதல் மாதம் உனக்கு திருக்குறள் சொல்லி தரப்போறமா.
அப்படியா? சொல்லுங்க சார்.
ஏய்
சார்
குழந்தை என்ன ஆர்வம் இருக்கு பத்தியா?
ஆமா சார், சீக்கிரம் முன்னுக்கு வந்துடும் சார்.
ஏய் என்ன முன்னுக்கா
என்ன உனக்கு?
ஏய் பச்சு முன்னுக்கு வந்துருந்தா.
அவருக்கு தெரியல.
நீதான் லீடர்.
ஆமா சார்,
குழந்தைக்கு சொல்லித்தா திருக்குறள் ஏற்றி தான் சொல்லித்தா.
நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா, திருக்குறளை ஏத்தது யார் தெரியுமா?
சொல்லுண்ணா.
ஐயோ ஐயோ மச்சான் உன்னை நானு கூட்டுட்டாடா, சாமு சாமு பப்பு சாமுடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிறேன், மாத்தா நீ மூடிக்கணும் உட்காரு. வாத்தியார் கேட்கிறால சிக்னல் கொடுக்குற அண்ணா எனக்கு தெரியாதா? கம்மிடா. பாப்பா, திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
அண்ணா சொல்லுங்கண்ணா.
சாலமன் பாப்பையா சார். அவர் தான் டெய்லி டிவில வந்து சொல்றார் சார்.
தினம் ஒரு குறள் விளக்கு முறை சொல்வார், எழுதியவர் அவர் அல்ல.
அவர் இல்லையா?
ஆமா,
நீ மிச்சி நான் சொல்றது கேளு, தெரிஞ்சா சொல்லணும், இல்ல கம்முன்னு உக்காரணும்.
சொல்லு மாமு.
லேடிஸ் முன்னா நம்ம இமேஜ் ஃபைல் ஆகக்கூடாது.
அப்படியா?
ஆமா சரிம்மா சார், கேள்வி கேள்வி சார். நான் சொல்றேன்.
திருக்குறளை எழுதியவர் யார்?
பாலக்காட்டு குஞ்சுமணி
குண்டுமணி. குண்டுமணி சீனி பாருங்க ராஜா, நீங்க சொல்லுங்க யாராவது.
அடிங்க சார் இவனை.
சொல்றா. ஏய் சின்னவனா ஏன்னு சொல்லு
Very good very good. இந்த குழந்தை சொன்ன பாரு,
யார் சொன்ன? என்ன பண்ண? ஏய் ஏய், stand up, stand up man, stand up man.
எழுந்துன்றா.
நவுரா. திருக்குறளை எழுதியா? தயவு செய்து என் கிளாஸில் சேராத உட்காரு. அவன் சேர மாட்டான் சார்.
ஏய், நீ தான் தேர மாட்டான், அவன் என்ன அழகா படிக்கிறான் பாரு.
நீ வேற ஸ்கூலா பார்த்து சேர்ந்துக்கோ, இங்க வராது நீ.
அம்மா சொல்றியம்மா, அகர முதல இடத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சொல்லுங்க சார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஆஹா, அருமை.
சார் இவன் சிரிப்பு காட்டுறான் சார்.
ஆமா அப்படிதான் கொட்டவன்.
பல்லு
மாமாவை டச் பண்ணப்படாது.
மாமாவா?
அவன் நீ சொல்லுமா,
உன்னால் தான் முடியல, ஏன் உட்காருவ?
டேய், என்னால எழுந்துக்க முடியல, உனக்கு தெரியுமாடா?
ஐயோ மச்சான், எப்படா விட்டுவாரு?
மச்சான். எங்க ஆளு கொண்டி அந்த பெருசுக்குது அப்படின்னா
வாழ போற ஊரு எவ்வளவு பெருசு இருக்குன்னு சொல்றான் சார்.
அதுதான் சார் சொல்லுங்க.
சொல்றியம்மா.
சரிங்க சார்.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்கே கசடரே கற்பவின் கற்றபின் நிற்க அதற்கு தக.
சொல்லிட்டாடா சொல்லிட்டாடா, கரெக்டா சொல்லிட்டா மச்சான்.
ஏய் பாத்தியா என்ன குழந்தைங்க அழகா படிக்கிட்டு பாத்தீங்களா?
சார் பக்கத்தில் நிக்க வச்சு ஏத்துறீங்க, அதுக்கு ஏறுது. எங்களை எவ்வளவு தொலை உட்கார வச்சுருந்தா எங்க தேரா?
கிட்ட வாமா.
ஏன் போட்டு நவுத்துக்கா?
ஏய் என்னடா
சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார். ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸ்க்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்றேன், அது பின்னாலே சொல்லிட்டேன்.
பார்க்கலாமா?
நீட்டா சொல்லு சார்.
சொல்லுமா.
சொல்லு.
சரிங்க.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயலும் கற்கை நன்றே.
என்ன பார்க்காதடா.
சார் இருங்க
குழந்தை சொல்லும்
சார். அது சொல்றதை நான் பார்த்தா தானே நான் கத்துக்குவேன்.
ஏய் வாய மூடு.
ஏய் நீ வாய மூடு.
கற்கை நன்றி கற்கை நன்றி பிச்சை போயிடும் கற்கை நன்றி போதுமா?
இதெல்லாம் போங்க ஆட்டம்.
பாத்தீங்க என்ன
யாரை கேக்குறீங்களோ அவங்க தான் சொல்லணும் சார்.
சரிடா.
என்ன கேள்வி கேட்டா நான்
கற்கே நன்றே கற்கே நன்றே பிச்சை போயினும் கற்கே நன்றே.
அப்படி சொல்லு.
தப்பு சார். அப்ப கூட தப்பு சொன்னது தப்பு.
பல்ல காமிக்காதடா.
இந்த குறையில அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
திருக்குறளே தப்பு தப்பா சொல்லுங்க சார்.
என் மச்சான் சொல்லுவான் பாரு, தப்பு
ரெண்டு பேரும் சொன்னதே தப்பு சார். அந்த திருக்குறள் அது மாதிரி சொல்லக்கூடாது.
எப்படி ராஜா சொல்லு
மச்சான் எடுத்து விடுறா.
நான் கரெக்டா சொல்லட்டுமா?
சொல்லு.
கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே குடிக்க போனால் விரலும் துண்டு.
பாவ துண்டா வர்ற ராஸ்கல். குழந்தைங்க சரியா சொல்றேன், முரண்பாடா சொல்லிட்டு இருக்கேன். தொலைச்சிருப்ப. அம்மா என்ன திருக்குறள் சொல்றீங்களாமா?
நல்லா போய் நல்லா போய் நீ தானே மாட்டி விட்ட
சொல்லுங்க சார்.
யாகவராகினும் நாகாக்க
யாகவராயனு நாகாக்கு காவாக்கா
காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
சோகாப்பர் சொல்லிருக்கப்பட்டு.
மச்சான்.
ஓய்
வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா? யாருக்கும் தெரியாத அந்த பொண்ணை காவாய்தான் வர சொல்றாரு. ஐயோ ஐயோ ஐயோ.
அடி
பாவிங்களே பாவிங்களே, என் மானத்தைய வாங்கி போல இருக்கே.
என்ன சார்? சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா என்ன?
காவா இல்லடா, யாகவராகினும் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோமோ இல்லை, இந்த நாவை காக்க வேண்டும். இந்த நாவை அடக்கலன்னு வச்சுக்க, சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அப்படியா சார்? அதாவது ஒரு பொருளை பற்றிட்டா அள்ளிடலாம்
ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா?
முடியாது சார்.
வார்த்தை அளந்து பேச சொல்லுவாங்க பெரிய, அதுதான் சரியா?
நீ காவாய்க்கா காவாய்க்கானு அதான் காட்டி பார்த்தேன் சார்.
நீ ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் உனக்கு வரும்.
ஏறி 4.5 லட்சம் ரூபாய் ஏழை எடுத்துட்டு மருந்து தந்து விட்டு சொல்றியா?
டேய், திருக்குறள் உலகமே போற்றக்கூடிய புதுப்பறை நூல்ரா, அதனுடைய அருமை உனக்கு தெரியலடா.
இருட்டு சார். யாருக்கு தெரியல?
உனக்கு தான்
எனக்கு திருக்குறள் தெரியாதா? நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மா வாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டும்.
அந்த வேலையே செய்ப்போம். உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீனால் சுட்டா பீடி உள்ளார மாறாது, நாவினால் சுட்டா வடை.
கேடி என்ன பீடிங்கிடின்னு சொல்லுங்கிற?
அதுதான் வரும்.
அறிவிலி அறிவிலி உருவிட மாட்டேன். டேய், திருக்குறள் தான் சொல்லு, ஒரு எளிமையான கணக்கா சொல்றேன்.
சார் கணக்கா சார்?
சொல்லுங்க.
நான் கணக்குல புலி சார்.
ஆமா, கரைச்சி ஊத்திட்டு போறாங்கம்மா.
அது இல்ல சார், புலி சார். எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு சார். நான் ரெடி சார்.
ஒரு கிலோ மிளகாவை
காஞ்சி மிளகாய் பச்சை மிளகாய் சார். வாத்தியாரே மாட்டிக்கிட்டு வர்றான்.
சூப்பர்.
ஏடா கூட கட்சிக்கோ, எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
சரி சார். அவங்க ரெண்டு பேருக்கு சீது வேலி வரும் சார்.
உங்க ரெண்டு பேருக்கு வரல ஏறா.
அவ்வளவு மிளகாய் சொன்னா சீது பேத்தா வரும் சார்.
ஏய், ஆளுக்கு அரை கிலோ ஒரு நான் கணக்கு தான் கேட்டு சாப்பிடுறது கேட்கல.
அரை கிலோ சொல்லணுமா?
ஆமா, பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
சரி சார். சார் மத்தியானம் சோறு போடல சார்.
இப்பதான் வேகுது.
எங்களை பார்த்தா தான் வேவும் சார் உங்களுக்கு.
ஆயாம்மா செஞ்சுட்டு இருக்காங்க, போய் சாப்பிட்டு கிளம்புங்க சரியா?
சார்
ஐயோ பாருங்க சார், ஆச்சு தனி முடிச்சவனே லேடிஸ் தானே கேறோம்.
தனினே
ஏய் ஓத்த உன்னை நான் பார்க்க சொன்னா
கிட்ட வந்து
லேடிஸ் இருக்காங்க,
சார்? நான் அவுத்து தானே கட்டுறேன்.
கிட்ட வந்து
அவனை யாரு பார்க்க சொன்னேன்?
ஏய்
அசிங்களடா
அவன் அந்த பக்கம் திரும்பினா என்ன?
கிட்ட வந்து அழுப்பாங்க.
ராஜா. ஏய் மறிகுழுந்து, பொறுப்பா படிக்கணும் சரியா?
என்ன சார்? சரி சார்.
நாளைக்கு நேரத்தோட வந்து நீதான் செய்யணும் சில வேலைகள்லாம்.
சார் இதுக்கு மேல நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார். காலையில எழுந்து வந்து பள்ளிக்கூடம் வந்துரு சார். பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சுறேன், போர்டுலாம் தொடச்சு கேட்டு போட்டு வச்சுறேன், தண்ணி கொண்டாந்து வச்சுறேன், கொம்பு தண்ணி வச்சுறேன் சார்.
ஆமா ராஜா, ஆமா ஆமா.
சார் நம்ம தெரு தானே போறீங்க, இந்த பையனை வீட்டு கொடுத்து போடா.
வாத்தியாருக்க வேலை வர்றாரு.
தலைமையில தூக்கி போற சைக்கிள் மாட்டி போய் கடாச்சனா என்ன?
ராஜா, நல்லா படிக்கணுமா? வாழ்க்கையில நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஒழுக்கம் இல்லைன்னு வச்சுக்க ஒன்றுமே செய்ய முடியாது.
மச்சான்
ஒழுக்கம் தான் முக்கியம் வாழ்க்கையில. நீ நல்லா படிச்ச ஒரு உத்தியோகத்தை வந்தாதான் உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு பெருமை, உனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசானுக்கு பெருமை.
என்னத்துக்கு இப்படி சொல்ற சொல்லு.
ராஜா, நேற்று முறுக்கிற கெட்ட உடைச்சு வந்திருக்கேன்,
என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறப்பா? அதானே கேட்டேன். ரெண்டு கத்த வச்சு அந்த கபோர்ல வச்சுக்கிறேன் பாரு.
புது வேர்க்கல் எடுத்து வந்திருக்கமா,
ரெண்டு பெஞ்சிங் வச்சு ரெண்டு படி.
நல்லா இருப்பீங்க.
போ போ.
நல்லா ஓசிலேயோ ஓபி அடிக்கிறேன் சார். மச்சான் நேரம் ஆகி போச்சு.
மச்சான் வாய்
நேரம் போய் கருவு வச்சு துட்டு விளையாடு குடிச்சுட்டு கத்திர குடிச்சிட்டு போலாம். போ மச்சான்.
டேய் பல்லா, டேய் பெருமையா, வாங்க.
யாரா? யார கூட்டா?
ஏ பல்லாண்டே வா.
உனக்கு நான் மம்டி பிள்ளை. டேய் உன்னை தான் நான் மம்டி பிள்ளை வர.
ஏய், என்னைய கூட்டா? மச்சான் எங்க ஆளு என்ன கூப்பிடுறா. ஓய் ஓத்த ரவு மேட்டர்னு நினைக்கிறேன்.
என்னடா
நான் இருக்கிறேன்.
நான் போய் பேசிட்டு வரேன்.
ரொம்ப அழகு உனக்கு, ரொம்ப மேட்ரு.
பார்த்தா எட்டி கிட்டி பார்க்க கூடாது செத்தனா இங்கே இருக்கணும். மச்சான் அங்க போய் டவுசர் அவுத்து
ஏய் உச்சார கழுமுட்டி போடுறா டேய். மானம் மூட அப்புறம்
மச்சான் பல்லு முச்சு போட்டேன். நான் போய் பேசிட்டு வரட்டுமா?
உச்சார உச்சார
இங்கே இரு. ஏய் என்ன?
ஏய் அட அட பொறம்போக்கு, யார் மேல கை வைக்கிற?
ஏய் கையேறா. என்ன? ஏய் மேல கை வைக்கிற யாரு? நான்.
போடாடி அங்க போட நின்ற.
ஏய் நேத்து கூட்டா?
ஏதோ போன பொண்ணு ஆம்பளை புள்ள மரியாதை கொடுத்தா என்னை எட்டி ஒதுக்கிறதும் அடிக்கிறதும் ஒரு டிசிப்ளின் தெரியாதா?
தெரியாதுன்னா தெரியாதுன்னா
ஒரு நவநாகரிகம் தெரியாதா?
ஏய் ஸ்கூல் வந்தா சட்டு போட்டுனார்.
போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா அவிட்டா வச்சுன்னு வருவேன்னா
பொம்பளை பிள்ளைய நீ பூ வச்சுன்னு வர அவ்வளவு அழகா அடிக்க மாட்டேன்.
என்னடா எதுக்கு பார்த்தாலும்
ஏய் பேசுவேன்.
என்னடா என்ன? ஏய் போங்க.
வாடி, அவனுக்கு சின்ன பசங்க அவங்க போறேன்.
மச்சான் சும்மா இந்த சிங்கத்தை கலரி விட்டாடா.
வாய் அம்மால விடாதடா.
ஓத்தா என் மேல கை வச்சாடா. போய் போய் நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன். பின்னாடி இருக்குது கோவம் வந்துனா எனக்கு டவுச்சர் அவுப்பான்.
ஐயோ
டவுச்சர் ஆகும் போது கப்புனு குடிச்சுக்கிறேன்னா வாங்கடி.
சரி சரி சரி, நீ போ நீ.
ஏய் யார் மேல கை வைக்கிறா?
என்னடா உன் மேல தாண்டா.
வாத்தா ஐயா யார் தெரியுமா?
நீ யார் எனக்கு என்னடா?
ஏய் கொல்லாத லவுடி நானு.
என்ன லவுடி?
வாத்தா கிளாஸ்ல 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல.
ஆனா 9 வருஷம் படிக்க 9.
யார் 9?
ஐயோ ஒரே கிளாஸ்ல 9 வருஷமா படிக்கிற பையன்.
இன்னைக்கு வந்த பசங்க மேல கை வைக்கிற
ஏய் நாங்க யாரு
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
யாரு?
தெரியுமா?
என்ன பண்ணுவ?
வெதுலைசா.
நாங்க ஹை கிளாஸ்,
நாங்க யார் தெரியுமா?
யாரு?
நீ நோ கிளாஸ்ரா.
நான்.
நீ தான்டா.
நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமாண்டா ஆமாண்டான்றன.
போடி உங்க அம்மா கை வாத்த
ஏய், ஒரு பெண்கள் கட்ட எப்படி பேசணும் தெரியல. வாடி போடி என்ன தேவடா உனக்கு வேலை தேவடா. ஏய் யாரு யாரால
ஏய் கவுத்துடா. ஏய் கவுத்துடா. ஏய் கவுத்துடா. ஏய் கவுத்துடா. ஏய் ஏய் அடிக்க வர ஆளுங்க டவுச்சர் போடுறேன்னா டவுச்சர் ஆகுதுடா. எல்லாம் உன்னாடா. என்னடா இப்படி சொல்லு நாளுங்க?
மச்சான்,
ஐயோ, ரைஸ் மில்ல கொட்டுற மாதிரி கொட்டுறா மச்சான். ஓய், கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணு. வாங்கடி.
மச்சான் வாங்கடா உங்க அம்மா மச்சான்.
ஒருத்த ரவுண்டு கட்டி அடிப்பேன். யாரு என்ன தெரியாத வந்துட்டாங்கடா. நம்மளாம் யாரு எவ்வளவு எல்லாம் உன்னால வரட்டா.
கம்மன் தானே இருக்கிறேன் நானு.
என்ன கவுந்தாங்கடா? எவ்வளவு டென்ஷன் வருது தெரியுமா இங்க?
நான் சும்மா
எவ்வளோ போயா எல்லாம் உன்னால தாண்டா. ஓட்டா குளிர் காலத்துல போடுற குமிர் மாதிரி குமிர் நாளுடா. ஓட்டா கோழி போட்டு அடிக்கிற டவுச்சர் குத்தி வச்சுக்கிறா.
டவுசர் அவுத்துட்டு மாற முடியல மச்சான்.
ஓட்டா இத்தார உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம்.
ஐயோ என்னடா
இன்னைக்கு அடி ஓவரா போச்சு மச்சான்.
தல முடியல.
ஓட்டா கோழி எத்தார வந்துடுறேன் இத்தார.
எப்படியா பையன் தந்தானாங்க போட்டேன் அதை.
போய் எனக்கு டென்ஷன் அதிகமாகி போச்சு.
மச்சான்
டென்ஷன் குறையினா நேரா போய் மலையாள பிடிச்சி விட்டு கட்டை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போலாம்.
பாப்பலாம்.
கவனி, பாடசாலைக்கு சென்ற இரு பெண் குழந்தை வந்து விட்டார்களா?
இன்னும் வரவில்லையே.
அப்பா, அம்மா,
கலாவதி, கலாவதி.
வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க.
அப்பா
பாடசாலைக்கு பண்ணீங்களா?
ஆமா,
போனமே.
பாடலாம் கத்துக்கிட்டீங்களா?
கத்துக்கிட்டோமா?
இருந்தாலும் முடித்துட்டீங்களா?
படிப்பு அனைத்து நல்ல முறையில் முடித்து விட்டேன் அம்மா.
ஆமாமா.
நீங்களோ தக்க புறத்தெழுந்து விட்டீர்கள். உங்களுக்கு ஏற்ற ஒரு ஆண்மகனை பார்த்து திருமணம் செய்து முடிக்க வேண்டும் என்று எங்கள் இருவர் மனதில் ஆசை.
அப்படியா அப்பா? உங்கள் வார்த்தைக்கு நான் மறுவார்த்தை உரைப்பேனா? திருமணத்துக்கு சம்மதம்.
அப்படியா?
ஆமா. என்ன நாட்டு இளவரசர்?
என் நாட்டில் அவர் செய்து முடிவு செய்யணும்.
இன்னும் பார்க்கலமா?
அப்படியா?
பார்க்க போக.
இத பாருங்க, நீங்க யாருக்கு யாருக்கு கழுத்து என்று சொன்னாலும் சரி, நான் மாறாம கழுத்து
அப்படியா? முதலில் உள்ள திருமணம் நடைபெறட்டும், பிறகு உன் தங்கை திருமணம்.
சதிமா
ஆகட்டும்.
சென்று மலர்வன சேலைக்கு வாங்க.
அப்பா, மாமா சீக்கிரம் பார்க்கணும். வாங்கப்பா போகலாம்.
போய் மலர்வனம் போயிட்டு வாங்கம்மா.
வாங்கம்மா. வாடி வாடி வாடி.
டாடி
தங்கச்சி, தங்கச்சி,
அண்ணா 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 அண்ணி
என்ன
நல்லா இருக்கேண்ணா. அண்ணி எப்படி இருக்கீங்க?
என்ன திடீரென்று வந்து இருக்கிற இருவரும்?
எவ்வளவு நாள் ஆகுது எங்க ஞாபகமே உங்களுக்கு இப்படிதான் வந்ததா? நல்லா இருக்கீங்களா அண்ணி? நல்லா இருக்கேன்னா ஆமா, இவ்வளவு காலமா எங்களை பார்க்க வந்தாங்க, இப்போ ஓடோடி வந்திருக்கிறேன்னா ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
எந்த குறையுமே இல்லம்மா.
ஆமா அண்ணி, ஒரு நல்ல விஷயம் தான்.
என்ன அண்ணி நல்ல விஷயமா?
ஆமா.
விரைவில் சீக்கிரமா சொல்லுங்களேன் அண்ணி.
அப்படியா?
ஆமா,
என் மகனுக்கு
இவ்வளவுதானே அண்ணி? பெண்ணு கேட்கறதுக்கு.